இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது பொறிச்சொல் பந்தம். பந்தம். இறந்த வீடுகளில் அவர்களுடைய உறவுகள் எல்லோரும் சேர்ந்து பேரன் பேத்தி மக்கள் பிள்ளைகள் அவர்கள் எல்லாரும் பந்தம் பிடிப்பார்கள். அதாவது ஒரு தடியில் துணியை சுற்றி அதை இவ்வளோ எண்ணெய் ஊற்றி அதனை தீபமாக ஏற்றி வ இதண்ணுவார்கள். இவ்விட ஐரோப்பாவில் நாங்கள் அதற்காக மெழுகு திரிகளை பயன்பாட்டில் வைத்திருக்கிறோம். பந்தம் பந்தம் எமக்கு ஒரு பந்தம் இருக்கிறது. ஆனபடியாகத்தான் இவளுடைய பேத்தி மாதிரி இவள் இருக்கிறாள், அவள் செய்கிறதை போல செய்கிறாள் என்று கூட சொ சொல்லுவார்கள். பந்தம். அந்த பந்தத்தினால் தான் நாங்கள் கட்டுண்டு ஒருவர் எமது அம்மா எமது உறவுகள் என்று சொல்லி நாங்கள் அந்த பந்த பாசத்துக்கு கட்டுண்டு நடக்கிறோம். அழகு உருண்டை மதில் பற்று பாசம் பொன் கைவிளக்கு இவைகள் பொறிச்சொல்லாக இந்த அகராதி சொல்லாக வருகிறது. கைவிளக்கினை எம எமது வீட்டுக்கு மின்சாரம் பெறக்கு முதல் நாங்கள் கைவிளக்கினை பாவித்தோம். கைவிளக்கு வந்து பித்தளையில் இருக்கும் போத்தில் வழியெல்லாம் நாங்கள் கைவிளக்கை செய்து அதனை பாவித்த காலங்கள் இப்போது நினைவுக்கு வருகிறது. ஒரு வீட்டுக்கோ ஒரு கட்டிடத்துக்கோ ஒரு மதில் அரணாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. உருண்டை வடிவானது இந்த உலகம் என்று சொல்லுகிறார்கள். அழகு அழகானவே எல்லாவற்றையும் எல்லோருக்கும் விருப்பமாக இருக்கும். அழகு அழகில் எல்லோரும் ஈடுபட்டிருப்பார்கள். ஒன்றில் நாங்கள் பாசம் வைக்கக்கூடாது. பாசம் வைத்தால் அது இல்லாமல் இருக்கிற காலத்திலேயோ அதற்கு ஒன்று நடந்து விட்டாலோ நாம் அதனால் கவலையுற்று க கஷ்டப்படுவோம். பற்று வைக்கக்கூடாது, பாசம் வைக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.